தூத்துக்குடியில் நடைபெற்ற மண்டல அளவிலான ஜிம்னாஸ்டிக் போட்டிகள் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு. தூத்துக்குடியைச் சேர்ந்த ஆர்கே ஜிம்னாஸ்டிக் பள்ளி மாணவர்கள் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை வென்றனர். தூத்துக்குடியில் தூத்துக்குடி மாவட்ட அமெச்சூர் ஜிம்னாஸ்டிக் அசோசியேசன் மற்றும் தூத்துக்குடி விக்டோரியா சிபிஎஸ்இ பள்ளி சார்பில் மண்டல அளவிலான ஜிம்னாஸ்டிக் போட்டிகள் நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த 50 பள்ளிகளிலிருந்து 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு விளையாடினர். 6 வயது முதல் 17 வயதுக்கு மேற்பட்டோர் வரை இந்த போட்டியில் தரைத்தள ஜிம்னாஸ்டிக் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் கலந்து கொண்ட மாணவர்கள் உடலை வில்லாக வளைத்து தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி சாகசம் நிகழ்த்தினர். இந்த போட்டியில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை தனிநபர் பிரிவில் தனராஜ் என்ற மாணவனும், இரண்டாம் இடத்தை ஆலன் ஜோயல் என்ற மாணவனும், மூன்றாம் இடத்தை வெண்பா என்ற மாணவியும் பிடித்தனர். ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை குழு பிரிவில் தூத்துக்குடி மாஸ்டர் ரத்தினகுமார் பேட்டி ஆர்கே ஜிம்னாஸ்டிக் பள்ளி மாணவ மாணவர்கள் பிடித்தனர். இரண்டாவது இடத்தை புதியம்புத்தூர் பிரசன்னா பள்ளி அணி வென்றது. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சுழல் கோப்பை சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த போட்டியில் முதல் இரண்டு இடங்களை பிடித்தவர்கள் மாநில அளவிலான ஜிம்னாஸ்டிக் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர். மேலும் போட்டியை நடத்திய ஜிம்னாஸ்டிக் மாஸ்டர் கூறுகையில், ஜிம்னாஸ்டிக் போட்டி ஒலிம்பிக் போட்டியாகும். எனவே அதில் தமிழகத்தைச் சேர்ந்த இளம் வீரர்கள் பதக்கம் வெல்லும் வகையில் அவர்களை உருவாக்கி வருவதாக தெரிவித்தார்.
தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் அமெச்சூர் ஜிம்னாஸ்டிக் அசோசியேஷன் சார்பில் ஜோனல் லெவல் ஜிம்னாஸ்டிக் சாம்பியன்ஷிப் நடத்தியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா மூணு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து மாணவ மாணவிகள் கலந்துட்டு இருக்காங்க. தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மூணு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து 50க்கும் மேற்பட்ட பள்ளிகள்லேருந்து 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்துட்டு இருக்காங்க. அதில் கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். அதில் வின்னர்ஸ் வந்து நமக்கு state level, coming state level காம்படிஷனில் வந்து கலந்துக்கிடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த டாப் 10 பிளேயர்ஸ்னு ஒன்று சூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ஃபர்ஸ்ட் முதல் முறையாக நம்ம தமிழ்நாட்டில் முதல் முறையாக நம்ம தான் பண்ணுறோம். டாப் 10 பிளேயர்ஸ், அதிகமாக மார்க் எடுத்த டாப் 10 பிளேயர்ஸ்க்கு பெரிய அளவுக்கு ட்ராஃபி கொடுத்துருக்கோம். 5 அடி, 4 அடி, 4 feet, 3 feet and 2 feet trophies கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி 11 ஸ்கூல்ஸ் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ண 11 பள்ளிகளுக்கும் அதே மாதிரி ஓவரால் சாம்பியன்ஷிப் ட்ராஃபிஸ் கொடுத்துருக்கோம். இது முதல் முறையாக தமிழ்நாட்டில் வந்து நம்ம தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்ல தான் பண்ணியிருக்கோம். அதுபோக நமக்கு இந்த வென்யூ கொடுத்தது, நம்ம வென்யூ எல்லாமே அரேஞ்ச் பண்ணுறது, எல்லாமே சப்போர்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஜாயின்ட்லி கண்டக்ட் பண்ணது விக்டோரியா ஸ்கூல் சிபிஎஸ்சி தான். ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு நம்ம ஸ்கூல் நிர்வாகத்திற்கும் கரஸ்பாண்டன்ட் சார், பிரின்சிபால் சார் அவர்களுக்கும் நமது டீம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதுபோக இதில் வந்து நிறைய குழந்தைகள் வந்து ஆர்வமாக கலந்துக்கிட்டாங்க. நிறையா மாணவர்களும் அவங்க கலந்துக்கிட்டாங்க. அது போக இப்போ நம்ம காம்படிஷன் அச்சீவ் பண்ணது அடுத்த ஸ்டேட் லெவல், நேஷனல் லெவல்னு சொல்லி அடுத்தடுத்த லெவல் கொண்டு போறதுக்காக நம்ம காம்படிஷன் விழிப்புணர்வுக்காக கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம கேம் வந்து ஒலிம்பிக் கேம். ஸோ அது தெரியறதுக்காக ஒரு முழு முயற்சியை இறங்கி பண்ணிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா தலைவர் அவர்கள் முத்துகிருஷ்ணன் அவர்கள், கோமதிராஜ் சார் அவர்கள், ப்ளஸ் ட்ரெஸரர் வந்து அருள்ஜோதி அவர்கள், ஜாயின்ட் செக்ரட்டரி மாஸ்டர் ஆனந்த் அவர்கள் அண்ட் சரவணன் அவர்கள், சுபாஷ் மாஸ்டர் அவர்கள், தனுஷ் மாஸ்டர் அவர்கள், மகாராஜா அண்ட் பார்த்திபன், அப்படி நிறைய பேர் சேர்ந்து இந்த ஆர்கனைசிங் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இது வரைக்கும் ஸ்டேட் லெவல் போய் நம்ம ஸ்கூல்லேருந்து தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து மகேஸ்வரிங்கிற பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எல்லாருமே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் தான் அடிச்சிருக்காங்க தூத்துக்குடி மற்றும் ஸ்டேட் லெவல். நான் அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா நேஷனல் லெவல் கொண்டு போகிறதுக்காக ஒரு இது பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி நிறைய மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கிறதுக்காக நம்ம இந்த ஈவெண்ட் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.